கூடாதுன்னு யாரோ அவர் நடிச்சிட்டாரு. அவர் பேசி 9 ஆண்டுகள் ஆயிடுச்சு. அதுக்கு இடையில 30 படம் ஒரு படம் கர்நாடகால ஓடி இருக்குது. 30 படம். அதுல முதல் பாதி பாகுபலியும் ஓடி இருக்கு, முதல் பகுதி. இப்ப இரண்டாவது பகுதி வரும்போது அதை ஓட விட மாட்டோம், நீ மன்னிப்பு கேட்கணும்னா சத்யராஜுக்கு ஏற்பட்ட அவமானம் அல்ல, சத்யராஜ் கேட்க போறது மன்னிப்பு அல்ல, ஒவ்வொரு மான தமிழனுக்கும் ஏற்பட்ட தலகுனிவு அவமானம். இப்ப அதை பேச வேண்டிய தேவை என்னது? என்ன கேட்க நாதி இல்லை. அவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்க. ஒரு படத்தை வெளியிடக்கூடாதுங்கிறதுல அங்க இருக்கிற திரையுலகம், அங்க இருக்கிற அரசு, அங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் சேர்ந்து பொது கடையடப்படுத்துற ஒரு பந்து ஒரு படத்துக்கு அதுல ஒரு கதாநாயகன் இல்ல, ஒரு துணை வேடம். அப்படின்னா எவ்வளவு நெருக்கடியிலே எவ்வளவு ஒரு இக்கட்டான நிலையிலே நம்ம நின்று கொண்டிருக்கோம்னு பாரு. டெல்லியில இதுவரைக்கும் கோமணத்தோட போராட்டி இருந்தான் நம்ம ஆத்தாள பண்ணி. இப்ப அம்மனத்தோடு ஒரு கையில திருவோடு இன்னொரு கையில மண்ணோடு போராடிட்டு இருக்கான். ஆனா வளர்ச்சின்னு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான்? 2G 4G 6G 7G என்ன ஜி உங்க கையில இருந்தாலும் கஞ்சி விவசாயி தான் உடல். அவன் கோமணமும் இல்லாம அமனமாக நின்றான், உன் நாடு அதல பாதாளத்தில் போய்கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். இந்த டெவலப் டெவலப்னு பேசிக் கொண்டிருக்கிறவன் ஒரு நாள் டன்லப் டயர் போல வெடிப்பான், தீபு போல வெடிப்பான். பார்த்து கொண்டே அதுக்கு முன்னாடி விழித்துக்கொள், எந்திரிச்சுக்க. அதுக்குத்தான் நம்ம முன்னவர்கள் பாடுறான், தமிழுக்கு விலங்கிட்டு தாயகம் பற்றிங்கிறான். உன் நாட்டை கைப்பற்றிட்டான்டா, உன் தாய்மொழிக்கு விலங்கு போட்டுட்டு. எப்படி விலங்கு போட்டான்? தமிழனிடத்திலிருந்து தாய்மொழியை அந்நியப்படுத்துறான். தமிழ் படித்தா வேலை கிடைக்குமா? தமிழ் படித்தா சோறு கிடைக்குமா? தமிழ் தமிழ் என்று பழமையை பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். இங்கிலீஷ் படிச்சா தானே வேலை கிடைக்கும். அப்படியா? அப்படியா? தமிழ் எப்படி ஒரு அறிவு? ஆங்கிலம் படிச்சா தான் நல்ல அறிவு. அமெரிக்கால பள்ளிக்கூடம் போகாதவங்க கூட இங்கிலீஷ் பேசுறா. அறிவா? அறிவா? இது ஒரு அடி முட்டாள்தனம் இல்லையா? பிரிட்டன்ல பிச்சைக்காரன் இங்கிலீஷ் தான் பிச்சை எடுக்கிறான். பெரிய இன்டெலிஜென்டா? பெரிய இன்டெலிஜென்சியா? முட்டாப்பல் முட்டாப்பல், இது பெரிய அறிவாடா? ஆங்கிலம் ஒரு language, it's not a knowledge. ஆங்கிலம் ஒரு மொழி, அவ்வளவுதான். தமிழ் அறிவு கடலடா. தமிழை விட ஒரு அறிவார்ந்த மொழி உண்டா உலகத்துல? உண்டா? பூமி உருண்டைன்னு கல்வியை கண்டுபிடிச்சிட்டு தான். அது பெரிய கண்டுபிடிப்பேன். எங்க பாட்டுங்க பூகோளம்னு போயிட்டான். உலகம் என்பது உலகம் வாழ்ந்த தமிழன் தான். உலகு என்பதே உருண்டைதான். உலகு என்பதே உருண்டை தான் குறிக்குது. சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உருண்டு முழவே தலை என்று பாடிட்டான்.